கொஞ்சம் கட் பண்ண முடியல பத்தியா? எவ்வளோ கமெண்ட் வந்துச்சு. இப்போ சல்லையா வருது பாருங்க. யாரே பேச
இது சொன்னா சத்தம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
அவள் அமைதியாகவே இருக்கா. நீ அவளை எதுவும் வேண்டாத.
சத்தம் பத்தாது விசில் போடு.
ஆமாம், ஓ பிள்ளா சட்டோ பிள்ளா விளாடுவோமா?
ஆ?
ஓ பிள்ளா சட்டோ பிள்ளா அது தெரியுவா? அது வேகட்டும். வர்றவங்க வாட்டி என்ன விளையாடுறீங்கன்னு கேட்டால் எனக்கு சொல்லுவோம்.
ம், வா.
இங்கே வா, அப்போ தானே தெரியும்.
நான் உட்காந்துருக்கேன். என் கேமரா வேணாம். வா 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 வா. கை தெரிஞ்சப்ப
ம்,
என்னடா?
எப்படி வை கை. ஆ அடி.
ம்
ஓ பிள்ளா என்ன திருப்பி அதே மாதிரி வை.
ம்.
சட்டோ பிள்ளா. ம், லெசி பாய்.
வந்தேன்.
மாமாமா வேகமா பண்ணன இப்படி.
ஏய்,
லெசி கேர்ள்.
அதான் இங்கே யாருமே இல்லை.
போனா போயிட்டேன். வா, ஒரே ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டியா?
வந்துட்டு போயிட்டாங்களே.
எனக்கு வேகமா போயிட்டு வா. நமக்கு வா.
இல்லை, எனக்கு
ஓ பில்லா சட்டோ பில்லா lazy boy lazy girl sing song. இப்போ வேகமா பண்ணணும், வேகமா.
போடல.
ஓ பில்லா சட்.
தப்பு தப்பு.
மறுபடி.
சரி வா.
ஓ பில்லா சட்டோ பில்லா லெசி பாய். கரெக்டாக பண்ணு, கரெக்டாக பண்ணு. என்னாச்சு my families? ஓடுறீங்க வர்றீங்க, நின்று பார்க்குறவங்க பாருங்க, ஓடி போயிடுறீங்க. நானே நீங்கள் ஆள் யாருமே விளையாட, நானே என் வீட்டுக்காரரும் ஓ பிள்ளா சட்டோ பிள்ளா விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
போடா, ஏ போடா, அப்படியே நம்ம வரட்டும்.
ஏய், வேற ஏதாச்சும் பண்ணுவோம்.
என்ன?
ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Welcome my families. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கரெக்டாக பேசுங்க.
இல்லை, தப்பா பேசுகிறேன். என்ன படத்துல மாதிரி கேட்குறேன், கரெக்டாக பேசுகிறேன் நான்.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? கீழே எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. தக்காளி வேகுது, வாசனை வருது. என் வீட்டுக்காருக்கு இப்பயே கொட்டாய் வருது. கொட்டாய் விடாத, உனக்கு பார்த்து எனக்கு கொட்டாய் வருது. ஓ.
நான் பேசும்போது பேசணும்.
அது சும்மா பேசுகிறேன்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு, வெள்ளை சோறு.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நம்மளோட ஃபேமிலிஸ் தான் நான் 11 மணிக்கு தான் ராத்திரியில்.
புது ஆடியன்ஸை பிடிக்கணும்னு சொல்லி
அதுவும் புது ஆடியன்ஸ் வந்தாங்கல்ல.
சத்தம் பத்தாது விசில் போடு. என் நண்பா
பச்சை வாசனை வருது பாரு. இந்த வாசனை லைட்டாக எனக்கு உமட்டும். மை ஃபேமிலிஸ்லாம் இருக்கிறீங்களா இல்லையா? எனக்கு என்னமோ இல்லைன்னு தோணுது. யாரும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வெளியே போயிருங்க.
இருக்கீங்களா? அட நாயே, ஏன் எப்படி சொல்றீங்க?
போனா பாட்டு.
போனா பாரு.
ஆமாம், யாரையும் பண்ண. எவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ இந்த ரெண்டாவது லைவ் வரணும்ல. நான் முதல்ல லைவ் போடும்போது இருந்திருப்பேன், வரவே இல்லை.
ஐயா ஐயா சை.
ஏ நம்மளோட ஃபேமிலிஸ்லாம் காணோம். நல்லா கமெண்ட் வந்து படிக்கவே முடியல இன்றைக்கி. நான் தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தேன், படிக்கவே முடியல.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
செல்ல சார்ஜர் இருக்க மாட்டேங்குது.
சார்ஜர் போட்டு வச்சுருக்கணும், இல்லை சார்ஜ் போட்டுக்கிட்டே பேசியிருக்கணும்.
இந்த ஒரு இப்போயே பாரு, நம்ம ஆரம்பிக்கும் போது எவ்வளோ பாயிண்ட் இருந்துச்சு இப்போ பாரு.
பாரு.
இப்போ டயம் 8 ஆகன்னா 8 நிமிஷம் இருக்குது.
இல்லை தப்பு, 9 நிமிஷம் இருக்கு.
என் ஃபேமிலிஸ் யாரும் இல்லை.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாரீங்க போகிறீங்க, வாரீங்க போகிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே. நண்பா நண்பிகள்.
அவங்க கமெண்ட் பண்ணாதே நான் பேசுவேன், நான் பேசவே மாட்டேன்.
அப்போ மதியம்
மதியம் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி 2-3 பேர் வந்தாங்க, பேசினே வெளியே போயிட்டாங்க. நானும் பேசலை. அப்புறம் பழைய ஃபேமிலிஸ் நபர்லாம் வரவும் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் புது ஆடியன்ஸ் நிறையா வந்தாங்க. நல்லா பேசாமல் சொல்லுவோமா, டெய்லி ராத்திரி 8 மணிக்கு லைவ் வரும், நம்ம ஃபேமிலிஸ்லாம் வாங்கன்னு காலைல பேசும்போது.
இல்லை டெய்லியுமே நம்ம போட போகிறோம் நைட் நைட்டு.
ஆமாம், 2 நாளைக்கு ஒருக்க. நேற்று போடல, இன்னைக்கு. ஆ
ஏழை கத்தியை வச்சுட்டு ஏழை பண்ணிக்கிற.
பொழுது போகலப்பா, சும்மா. டைம் 8 ஆயிடுச்சு பத்தியா? தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபேமிலிஸ் யாரையும் காணோம். தக்காளி தொக்கு முடிஞ்சால் லைவை கட் பண்ணிட்டு பேசாமல் போய்கிட்டே இருக்க வேண்டியது.
கேட்குது கேட்குது, ரொம்ப சத்தமாக கேட்குது. லெஃப்ட் ஹேண்டில் போய் கேட்குதுன்னா யாரு?
கமெண்ட் படிங்க. கமெண்ட் வந்தாலும் பேச முடியும். மதியம்லாம் கமெண்ட் வந்துருச்சு, என்னால் படிக்கவே முடியல. அப்படி வேற வேற சோத்தடி சத்தம் மாதிரி வர்றாங்க போகிறாங்க. இவங்கெல்லாம் யார் கேட்காது? இங்கேருந்து அப்படி கேட்கணும்.
மைக் கேப்சர் பண்ணும், கேப்சர் பண்ணும் மைக்.
அதே ஃபோன் வந்தால் மைக்கே எடுக்காதே நம்ம செல்ல. ஓ அப்படியா? அது என்ன?
எஸ் எஸ் my
ஐயோ
என்ன ஐயோ, இந்த மாதிரி எண்ணெயா ஊற்றிடாதீங்க.
தெரியல.
Tension tension tension.
என்ன பச்சை வாடை அடிக்குது? உனக்கு வாடை வருதாவே?
ஏன்க்கா பச்சை வாடை வருது?
கொட்டாய் கூட உள்ள வரல, மூக்குத்தி வலிக்குது இன்னைக்கு உனக்கு. உருட்டு. சிலம்பரசன் அண்ணா வந்துட்டாங்க. இவங்களே நம்ம ஃபேமிலி பார்த்துக்க. இவங்களே துபாயில் இருக்காங்க. இந்த அண்ணன் பேர் வந்து சிம்புன்னு போட்டிருந்தாங்க. முழு பேர் சிலம்பரசன் அண்ணன் பேர். Welcome my family. சாப்பிட்டீங்களானே?
நீ இதை போட்டு பக்கத்து பக்கத்துன்னு பேசிக்கிட்ட.
என்ன ஆச்சு ஃபோன்? அது தானே தெரியல. ஃபோன் வந்தால் லைவ் கட் ஆகுதுல்ல மைக்கு, அதை கேட்குறாங்க. அது பாப்பா எப்படின்னு செட்டிங்ஸ் எதுவும் மாற்றணுமா என்னன்னு தெரியல. அதுக்கு இன்னொரு ஃபோன் இருந்தால் லைவ்ல பேசிட்டு அடிச்சு பார்த்தா தெரியும். இன்னொரு ஃபோன் இல்லை, இருக்கிற ரெண்டு ஃபோனும் ரிப்பேரில் கிடக்குது.
இன்னொரு ஃபோன் அதிகமாக கேட்கணும்.
என்னென்ன சாப்பாடு கீழே கமெண்ட் பண்ணுனே. என்னென்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? ஐயோ சாரி, என்ன ஊரில் இருக்காங்க. என்ன சாப்பாடுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கண்ணே. மதியம் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு மணி 6:25. இங்கே டைம் 8ண்ணே.
ஓ ஐயோ,
8 இங்கே, அங்கே 6:25. 1.5 மணி நேரம் முன்ன பின்ன. மதியம் என்னென்ன
அப்போ சூரியன் மறையிறத முன்ன பின்ன இருக்கணும்.
மதியம் என்னென்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? உள்ள வச்சா கருகுது. ஆனால் பிஎம் பொழுதுதான் பாரு, அங்கே பிஎம் தான் அமுச்சுட்ருக்காங்க.
ம்.
பச்சை வாடை என்ன அடிக்குது? லைட்டாக எண்ணெய் ஊற்றுனாதான் வெஜிடபிள் திங்கும். அப்படியோ நல்லா சாப்பிடுங்க. இப்போ ராத்திரி சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க?
எங்கள் வீட்டில் ராத்திரி சாப்பாடு தக்காளி தொக்கு. ஏப்பம் வருது.
எங்கள் அம்மா அப்பா சாப்பிட்டுருச்சு, அதனால் தக்காளி தொக்கு.
இன்னும் 3 மணி நேரம் சென்றுனே சாப்பிடுவீங்களா? ஓகே ஓகேண்ணே. எப்படி நீங்களே சமைச்சு சாப்பிடுவீங்களா இல்லை கம்பெனி சாப்பாடா? எங்கண்ணே நம்ம வீடியோ துபாய்க்கெல்லாம் போகுது. பெருமை
அது எல்லாத்தையும் சொல்லுவோம்.
இருந்தாலும் தானே சொன்னாங்கல்ல துபாய்க்கா. 10 வருஷமா 12 வருஷமா என்ன சொன்னாங்க.
லிட்டில் is your
A song that
ம்.
ஏதோ சாங்குக்கு வந்திருக்கு. என்ன சாங்னு தெரியல. அது அப்படித்தான் அப்படி எப்போ வரும், அப்புறம் போகும், வரும் போகும்.
அதுக்கான குழம்பு மூடி வச்சாலும் பரவாயில்ல.
ஏன் கண்ணு எரியுதா?
சவுண்டு போட்டு.
சத்தம் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஓ, சமைச்சு வச்சிருப்பாங்களா? போதுமில்ல,
ம்.
நிறையா போட்டால் சாப்பிட முடியாது. போதுமில்ல உரப்பு ரொம்ப போட்டால் அப்புறம் நீ சாப்பிட முடியாது பாப்பா. அதுவும் கீழே வந்து போச்சு. உப்பே இல்லை, சப்புன்னு இருக்கு.
உப்பை அள்ளி கொட்டு.
நாளைக்கு நம்ம லைவு 11 மணிக்கு வராதுன்னா காலை எத்தனை மணிக்கு? 8
8ஆ? 7.
7ஆ?
7க்கு தான் வரும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு அப்போ அவங்களுக்கெல்லாம் அப்போ தூங்குற டைமில்.
இட்லியா தோசையா சிஸ்டர்? அப்படியா?
ஆ.
இல்லைண்ணே, தக்காளி தொக்கு, வெள்ளை சோறு, இட்லி தோசை இல்லைண்ணே.
ஏழுனா அப்போதான் உங்களுக்கு காலைல 6 மணிக்கு.
ஏங்கண்ணே காலையில் நம்ம ஊரில் வந்து காலைல 8 மணி, நீங்கள் இருக்கிற இடத்துல காலைல 8 மணினா அங்கே எத்தனை மணிண்ணே இருக்கும்? நீங்கள் இருக்கிற இடத்துல
6:30 இருக்கும்.
ஏன் ரெண்டு தடவை டைம் சொல்லுது? மிளகாப்பொடி போட்டாச்சு லைட்டாக தக்காளி தொக்குல. உப்பு போட்டாச்சு. கமாண்டு கம்மி அப்படியே நிற்கிது பாரு.
கமாண்ட் யாரும் பண்ணல, 10 பேர் பார்க்குறாங்க.
ஆமல ஆறு. நீ கரெக்டாக எப்படி சொன்ன?
அதுதான் கரெக்டாக.
அப்படின்னா ஏனே நாங்கள் காலையில் ஒரு இடத்துக்கு போகிறனால காலைல 8 மணிக்கு லைவ் போடுவோம். உங்களால் பார்க்க முடியுமா முடியாதானே? டைம் கிடைக்கணும்லங்க, சொல்லணும்ல, டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்ல.
ஆமாம், இதெல்லாம்.
சும்மா டவுட்டை கேட்டுக்குவோம். நம்ம ஊராக இருந்தால் பிரச்சனை இல்லை. வெளிநாடு. ஹாய் சிஸ்டர், வாங்க my families. நம்ம ஊரில் அப்படியா? சரிண்ணே. அப்படின்னா பார்க்க முடியாது. கரெக்டு தானே?
ம்.
மிளகாப்பொடி வெந்துருச்சு.
Hi sister.
Hi my welcome my families.
நீ அதில் அப்படி பார்க்குற?
இல்லை, நீ என்னத்தை பார்க்குறேன்னு எட்டி பார்த்தேன்.
அது இல்லை.
ம், தக்காளி தொக்கு தெரியுதா?
ஆ.
மனமாக இருக்கு.
ஐயையோ, இது விஷமாக இருக்கு.
விஷமா?
விஷமா வருதுங்கிறாரு என் வீட்டுக்காரர். விஷமாலாம் இருக்காது, நல்லா இருக்கும். நான் சமைக்கிற சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
இப்போ டெய்லியும் இருக்கிறது தக்காளி தொக்காவா?
இங்க வா.
2 நாளைக்கு ஒருக்கா.
இந்த பூவை இப்படி எடுத்து போட்டுக்கோ.
லைக் பண்ணிட்டீங்களா my families? சரி my families, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை என்னை மாதிரி இப்போ சமைக்கிறவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு.
முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க.
சூப்பர்.
மாமி இங்க பாரு.
அப்படியா? ஓகே. ம், மொட்டையா சூப்பர்னு போட்டிருக்கீங்க my family.
இதை வச்சு வேடிக்கை பார்க்க கர்மா இங்கே அதிர போதில்ல.
ஆமாம்
கையில் பிடிக்கிறது, கீழே பிடிக்காத.
ஏ தக்காளி தொக்குல லைட்டாக வெள்ளை பூண்டு இடித்து போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்கள் லைவ்ல.
கை சாயி நிறைய.
ஓகே, நீங்கள் லைவ்ல லைக் பண்ணுங்க, வந்து பார்க்குறேன். ஓகேண்ணே, ஓகே ஓகே, சூப்பர். டான்ஸு சூப்பரா? எந்த பாட்டை பார்த்தீங்க இப்போ?
அப்பா
தள்ளி விட்றாத, தள்ளி விட்றாத.
பிங்க் கலர்ல இருக்கு.
என்னது பிங்க் கலரில் இருக்கு? ஓகே, தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீ என்ன சாப்பிட்ற?
அது எடு.
என்ன அது? அது அப்படித்தான். என்னது ஆட்டோமேட்டிக் அடுப்பில் அதை பிடிங்கி விட்டோம்ல, நல்லா டம்மு டம்முன்னு அமரும்.
அது எடு.
ஃபேமிலிஸ் இருக்கீங்களா?
அது
உப்பு டப்பாவா தின்னு, உப்பு டப்பாவா தின்னு.
பிங்க் கலர்ல இருக்கு.
பிங்க் கலரில் தெரியுதா? நீ ஏன் அவளை பார்க்குற? ஹலோ, இருக்கீங்களா இல்லையா?
அவங்க இருக்காங்க. வியூஸ் போனாங்கன்னா அவங்க நிறைய நிறைய கமெண்ட் வரும். நீ என்னத்தில் ஒத்துக்கிட்டு பார்க்குற அப்படி?
சும்மா பார்த்தேன்.
ஏன்னா போட்டு சீவன் எடுக்கிற நீ?
பொழுது போக மாட்டிப்ப. கமெண்ட் பண்ணாலும் பேசலாம். இன்னைக்கு என்னமோ தெரில, மதியம் நல்லா பொழுது போச்சு. இப்போ என்னமோ ஆமாம் கமாண்ட படிச்ச டென்ஷன் ஆகி திட்டி பேசி நீ வந்து பேசி நல்லா கொஞ்சம் பொழுது போச்சு. இப்போ என்னமோ மந்துன்னு இருக்கு, ஊரே அமைதியாக இருக்கு.
நானே அதை போய் சாப்பிடுவேன்.
பசிக்குதாப்பா?
பார்க்கறக்கா.
எங்க இப்படி உட்காந்து சாப்பிட்றியா?
முடியாது.
அம்மா சோறு போட்டு தரவா?
கீழே உட்காந்து.
அவன் வாட்டுக்கு இப்படி உட்காந்து சாப்பிட்டு நீ அவ்வளோ நோண்டாம இரு. என்னாச்சு? டான்ஸு சூப்பர்னு சொல்லி கமாண்ட் வந்துருந்துச்சு. எந்த டான்ஸுன்னு கேட்டதுக்கு ஓடி போயிட்டீங்க.
இந்த பூச்சியை பாரு,
இந்த வண்டை பாருங்க பாரு.
எப்படி இருக்கு?
இப்போ என்ன இங்கே இரு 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 இரு. இந்த இருக்கு, இந்த வரல இருக்கு.
ஆ எரும மாடு வலிக்குது எங்கிட்டு தொலைஞ்சு.
என்னாச்சு? இந்த வரல இருக்கு.
நகத்தை வச்சு குத்துற.
நகத்தை வச்சு குத்துனானா?
ஆமாம் வலிக்குது எங்கிட்டு.
டேய் அந்த கர்ம பறக்க விட்டியால. ஆடா சார், இனி தழுவே நீ தழுவே, நானாச்சும் அது கிடச்சிருக்கேன் எனக்கு.
எதுக்கு அவ பறந்துக்கிட்டு?
லைட்டு வெளிச்சத்துக்கு ஒரு வண்டு வந்து ஆட்டம் காட்டுது. ஆட்டம் சிக்குச்சுன்னா சட்னி ஆயிரும்.
வா சத்தியா.
கடி கடி சி கர்மம்.
சேர்த்து போச்சு.
என்னாச்சு my families? வர்றீங்க வெளியே போறீங்க, பேச இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ஆசை வருது.
எனக்கு எந்த வாசனையும் இல்லையா?
அதில் வண்டு வரதே வரும் வந்தேன்.
ஃபேமிலிஸ் இருக்கீங்களா இல்லையா?
அதுக்கு ஒரு விடிகதை.
இன்னைக்கே டென்ஷன். விடுகதையா? என்ன விடுகதை கேட்போம்.
இல்லை இல்லை, மொக்கையெல்லாம் கேட்கக்கூடாது.
குடி குடி பூச்சி விடுது.
அதை லைட்டு வெளிச்சிருக்கோம், அதனால் வரும். வெளியே லைட் எரியல, அதனால் வீட்டுக்குள்ளே வரும். ஃபேமிலிஸ்
மஞ்சள் கையை வாங்கி போடுது.
எம்மா எம்மா காதல் பொம்மா, நீ என்ன விட்டு போகாதம்மா.
இங்கே
ஐயோ, நீ பாட்டு பாடாதம்மா.
ஏன் மாமா என் வாய்ஸ் நல்லா இல்லையா?
நல்லாதாம்மா இருக்கு.
அப்புறம் ஏன் பாடாதீங்கிற?
அது ஏம்மா ஒரு டல்லான வயசை பாரு.
அந்த பாட்டு தான் எனக்கு ஃபுல்லாக தெரியும்.
சரி,
ஏழாம் அறிவு. அறிவுதே இல்லை, படத்துலையாச்சும் ஏழாம் அறிவு எனக்கு கண்டிட்டு. சரி, கமெண்ட் பண்ண மாட்டாங்க, கட் பண்ணிட்டு சண்டே போய் வாங்க சாப்பிடுவாங்க.
வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்.
ஆரம்பிச்சிட்டியா? ஆரம்பிச்சிட்டியா? ம் சரி.
இன்னும் நான் ஆரம்பிக்கலை.
இங்கே இங்கிட்டு வச்சுக்கலாம், இங்கிட்டு வச்சுக்கலாம்.
ஏன் பேசாமல் வீடியோ
ஐயோ,
ஃபன் ஃபன். என்னப்பா இருக்கீங்களா இல்லையாப்பா? இல்லைன்னா கட் பண்ணிட்டு வெளியே போங்க. இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அப்படி தான் பேசிட்டேன். இருந்து பண்ணி போயிட்டேன் போட்டு.
1 2
நீ அப்புறம் இப்படி சொன்ன?
3 3
எவ்வளோ நேரம் நானே என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்குது கேமராவில்.
1 2 3.
ஐயையோ,
இங்கே கால காலம்
வீட்டில் தாளம் போடாத நாயே.
வீட்டை தாளம் போடக்கூடாதாம்.
கால போடலாம்.
இதில் வலிக்குதுல்ல நேரம். ஹலோ, பேசுகிறீங்களா இல்லையா? நான் லைவை கட் பண்ண பாப்பா. ஹலோ ஹலோ,
ஹலோ.
ஆட்கள் பார்த்து கொண்டு இருக்க.
ம்.
எல்லா வேலையும் முடிச்சாச்சுப்பா. உங்கள்கிட்ட பேசுகிறதப்ப நீ வேலை கொஞ்ச நேரத்துக்கு.
சிவப்பு
அடுப்பு வேலை முடிஞ்சிருச்சு, நீ சாப்பிட்ற வேலை தான்.
இங்க வா, இங்க வா.
அது ஷாப்பு.
கை.
நீ விழுந்துடாம உட்காருப்பா.
என்ன பண்ண?
அது ஒன்றும் பண்ணல. நீ அங்கே பாருப்பா.
சோறு போட்டு தரேன், சாப்பிட்றியா? இரு, நீ சாப்பிடு, அப்புறம் நீ பேசாம இரு. ஏய், அது ரெண்டு பேரும் சும்மா தான் இருக்கிறோம்.
நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நீ கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு, கீழே கொட்டு.
You are எனக்கு இங்கிலீஷ் தத்தக்க பத்தக்க, தமிழ் தெரியும். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ்
இங்கிலீஷ் என்ன இங்கிலீஷு? என்ன
நீங்கள் அப்பா சமைச்சலாம் முடிச்சாச்சு. நீ என்ன சாப்பிட்ற வேலை? பேசாமல் லைவை கட் பண்ணிட்டு போடுவா. பேசாமல் பசிக்குது எனக்கு.
பசிக்குதா? நீ சோறுலாம் திங்க வேணாம்.
பசிக்க போகுது, நான் சாப்பிட போகிறேன். இந்த சூடாக இருக்குது. சரி வா, கட் பண்ணிட்டு வெளியே வருவோமா? இதுலேயும் பேசுகிறாங்க, இதுக்கு தான் நம்ம பேச முடியாது. ஓகேவா? டன் பண்ணவா?
பாய்.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க மை ஃபேமிலிஸ்லாம். கரெக்டாக 8:30 வரையும் பேசுவோம், அப்புறம் கட் பண்ணிடுவோம். பாப்போம். நானே படுத்தேன், காலையிலேருந்து உட்காந்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு டென்ஷன் ஆகி கட் பண்ண போயிருந்தேன், கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி நீ என்னதான் கட் பண்ணுற, கொஞ்சம் நேரம் பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்னு கரெக்டாக 1:45 கட் பண்ணோமா? அந்த மாதிரி.
எங்க மாதிரி ஊதாரி புத்திக்கிட்ட நாதாரி.
நீங்கள் செம, நீங்கள் செம, அது புரியுது. அதுக்கப்புறம் எழுதியிருக்கிறதான் சொன்னது இங்கிலீஷு கொஞ்சம் தத்தக்க பத்தக்க சூடுதுமா. கண்மை போட்டு கண்ணு ஒரு மாதிரி மங்கலாக தெரியுது.
எப்படி வச்சு சாப்பிடுவேன்?
கண்ணில் என்பதை உன்னை.
இப்படி திரும்பு, தட்டை கீழே வச்சுக்கோ. ஏய் நான் பார்க்குறேன், நீ என்னதே பண்றேன்னு நான் அங்கேயும் பார்க்குறேன் இங்கேயுமே பார்க்குறேன்.
நீ என்னத்தெல்லாம் பார்க்குற? நீ அங்கே பாருல.
சரி டேய் நல்லா என்ன பண்ணுற?
ஆ களி களி கொண்டு
நீ பேசாமல் சாப்பிடுமா, அதை பார்க்காத. நீ இங்கே பாரு மாமா, அதை இப்படி நோண்டாத, இங்கே திரும்ப. சரி வா, கட் பண்ணுவோமா? 8 பேர்
வேண்டாம்.
பத்தியே கொதிக்குது.
கரண்டி வச்சுக்கிட்டா.
ஓகே my ஃபேமிலிஸ், நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ணல. இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணால் எனக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதனால நாளைக்கு வாங்க பேசுவோம். லைவை கட் பண்ணுறேன். ஓகேவா? பாய், போயிட்டு வாங்க.